Hi guys, நம்ம கிச்சனில் என்ன பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வெர்மசளி இட்லி தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு சேமியா எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பாக்கெட்டு, ஒரு கப்பு தயிர் வச்சுருக்கேன், இதில் போட்டுடலாம். இங்கே வந்து கேரட்டு துருவி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். குடமிளகா நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அந்த தயிரில் தான் இந்த ஊறணும் சேமியா. வச்சுக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்குது, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடல் பருப்பும் போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அதில் கொட்டிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொட்டிடலாம். பார்த்தீங்கன்னா தயிர் ஊற வச்சுட்டோம் நல்லா. அந்த சேமியாவில் நல்லா ஊறிச்சு. இது சின்ன பசங்களாம் கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கும் ஸ்நாக்ஸும் கட்டி அனுப்பலாம். நம்ம வீட்டில் சேமியா இருந்தால் போதும், இப்படி பண்ணிடலாம். நம்ம இதில் தட்டில் கொஞ்சம் எண்ணெயை தடவி வைக்கலாம். நம்ம இப்போ இட்லி மாரி எடுத்து வச்சிடலாம் இதை. இப்போ நம்ம இட்லி குண்டா தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்கோம், அதில் வச்சிடலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷம் வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். வெந்துச்சான்னு நல்லா சூப்பராக வெந்துச்சு. இப்போ ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா வெர்மசளி இட்லி சூப்பராக ரெடி ஆகிட்டு, நீங்கள் பசங்களுக்கு கூட ட்ரை பண்ணி கொடுக்கலாம். இதை ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் பொண்ணு டயட் இருக்கிறதுனால நாங்கள் இந்த இட்லி கொடுத்துருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.